ஆ.
என்னையா ஆடை பிடிச்சி நிக்கிற, கையில வேற கத்தி இருக்கு, என்ன பண்ண போற இந்த ஆட்டை?
தயவு.
இந்த ஆட்டை வெட்டு கத்தியால வெட்டி கூறு போட்டு கறியாக்கி என்ஜாய் பண்ணி திங்க போறோம்.
ஏன் இரக்கமற்றவனே, இந்த ஆட்டை துடி துடிக்க பதை பதைக்க ரத்தம் சிந்த ஆ என்ற அலற கொன்று தின்பதற்கு உன் மனம் என்ன கல்லா கற்பாறையா இல்ல இரும்பா? உன் காலில் ஒரு முள் தைத்தால் கூட ஆ என்ற சத்தத்துடன் கதறுகிறாயே, ஆனால் ஒரு கூர்மையான கத்தியால் அதன் கழுத்தை அறுக்கும் போது அது படும் மரண வேதனையை நீ அறியவில்லையா? இது நியாயமா, மனித நேயமா?
பாவமோ புண்ணியமோ கடவுள் ஆடை திங்கிறதுக்கு தான் படைச்சிருக்காரு.
ஆடு அழகுக்கு இல்ல, கோழி கொஞ்சறதுக்கு இல்ல, பாவம் அது புண்ணியம் அது. அட பாவி, அதுவும் நம்மள மாரி இந்த உலகத்துல வாழதான் இறைவன் படைச்சு வச்சிருக்காரு. அட பாவி, அதுவும் இந்த உலகத்துல வாழதான் இறைவன் படைச்சு வச்சிருக்காரு. அட பாவி, அதுவும் இந்த உலகத்துல வாழதானே இறைவன் படைச்சு வச்சிருக்காரு. அதுக்குள்ளேயும் இறைவன் தானே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதுக்குள்ள அருட்பெரும் ஜோதியா ஆண்டவர் இருக்கிறாரு. அது உனக்கு தெரியாதா?
என்னது, இதுக்குள்ள கடவுள் இருக்காரா? கடவுள் கோயிலுக்குள்ள தானே இருக்காரு.
முட்டாள், கடவுள் உனக்குள்ளும் எனக்குள்ளும் எல்லா உயிர்களுக்குள்ளும் அன்பே திருவுருவமாக உள்ளார். உயிருள் யாம் எம்முள் உயிர் உணர்ந்தே உயிர் என்று களம் பரவுக என்று வள்ளலார்.
சொன்னா போச்சு தின்னா போவோம் போயா.
ஏ, சொல்லு சொல்லு.
சொன்னா போவா தின்னா போச்சு போயா.
கொன்னா பாவம் தின்னா தீருமா? ஓகே, சரி. அடுத்தது இது எதிர்கருத்து யார் சொல்கிறீங்க? இவர் கொன்னா பாவம் தின்னா தீருன்றாரு, அது சரியா?
கோயிலுக்கு சென்று நீ கல்லால் ஆன சிலையை வந்து இறைவனா வணங்குறா. ஆனா அது ஒரு மனிதன் தான் படைச்சது. ஆனா கடவுள் படைச்ச விலங்குகள்ல தான் உயிர்கள்ல தான் கடவுள் இருக்காருன்னு உனக்கு தெரியாதா?
இது மாதிரி உயிர்களுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறாரு. நீ வந்து இதை வெட்டி தின்னுட்டு ஏப்ப விட்டுட்டு எந்த கோயில் போனாலும், காசி ராமேஸ்வரம் போனாலும் உன்னை கடவுள் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
ஏம்மா, என்னம்மா சொல்கிற நீ? சொல்லு, இன்னொரு முறை சொல்லு பார்க்கலாம்.
இந்த ஆட்டுக்குள்ள ஒரு உயிர் இருக்கு, அதுக்குள்ளதான் கடவுள் இருக்காரு. நீ இதை கொன்னு தின்னுட்டு எங்க சென்றாலும் ஏப்பம் விட்டுட்டு எந்த கோயிலுக்கு சென்றாலும் காசி ராமேஸ்வரமே சென்றாலும் உன்னை கடவுள் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. சத்தியம் சத்தியம் சத்தியம்.
என்னப்பா அது திரும்பி நீ ஆடை வெட்டினா கடவுள் திரும்பி கூட பார்க்க மாட்டார்னு அந்த பாப்பா சொல்லுது.
இந்த ஆட்டை புடி.
மெய்தானம்மா அது?
கடைசியில நீங்க இப்ப என்னதான்ப்பா சொல்ல வர்றீங்க?
மெய்தானா? திரும்பி பார்க்க மாட்டாரா கடவுள்? திரும்பி கூட பார்க்க மாட்டாராப்பா? நீ இது ஆடை வெட்டினேன்னா கடவுள் நீ போய் என்ன ஒரு வீட்டில் எதனா கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அங்கே போனேன்னா கடவுள் திரும்பி கூட பார்க்க மாட்டார்னு அந்த பாப்பா சொல்லுது. வள்ளலார் சொன்னார்னு சொல்லு. நீ என்ன சொல்கிற சொல்லு இப்போ.
இந்த ஆட்டை பிடி. கடைசியில நீங்க இப்ப என்னதான்ப்பா சொல்ல வர்றீங்க?
ஜீவகாருண்யமே உண்மையான கடவுள் வழிபாடு. எல்லா உயிர்களுக்கும் கடவுள் வந்து நீர்க்கமா நிறைந்திருக்கிறாரு, ஜோதி வடிவுல இருக்கிறாரு. அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய். அதாவது எல்லா உயிர்களுக்கும் வந்து கடவுள் வந்து நீக்கமற இருக்கிறாரு, எல்லா வடிவிலும் வந்து ஜோதியா இருக்கிறாரு. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே, அவர் உண்மை அறியாரறி ஞான தங்கமே.
இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் தங்கமே அவர் உண்மை அறியாரடி தங்கமே உண்மை.
இது மாதிரி கடவுள் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, எல்லா உயிர்களிலும் இருக்கிறாரு. நம்ம வந்து அந்த உயிர்களை வந்து சகோதரத்துவமா பார்க்கணும். நம்ம உயிர் போல பிற உயிர்களை பார்க்கணும்.
செடி கொடிகளும் உயிர் தானே, அது சாப்பிட்றது ஒன்றும் பாவம் இல்லையா?
என்னம்மா?
செடி கொடிகளும் உயிர் தானே, அது சாப்பிட்றது ஒன்றும் பாவம் இல்லையா?
ஆ இரு இரு இரு. செடி கொடிக்கு உயிர் இருக்குதுன்றியா? இருக்குதா?
அதுவும் ஒரு உயிர் தானே.
அதை சாப்பிட்டா பாவம் நான் கேட்குறேன் என்ன? அதாவது கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாப்பிட்டா அது கூட உயிர் இருக்கு, அது கொண்டா மட்டும் பாவம் இல்லையான்னு கேட்குறியா?
அது ஒன்று மட்டும் அது
அப்படி தானே கேட்குற. என்னம்மா சொல்கிறீங்க நீங்கள்?
இல்ல, செடி கொடிங்கிறது வந்து ஒரு தாவரம். தாவரத்துக்கு வந்து நம்ம தொடு உணர்வு மட்டும்தான் இருக்கு. அதாவது ஸ்பரிச உணர்வுங்கிறது மட்டும்தான் இருக்கு. அதுக்கு வந்து வலிய உணர்வதற்கான ஒரு தன்மை கிடையாது. அதனால நம்ம அதை வந்து துடிக்க துடிக்க வெட்டினாலும் அதுக்கு வந்து அந்த உணர்ச்சிங்கிறது கிடையாது. ஏன்னாக்க அதுக்கு முதுகு தண்டுவடமோ மூளையோ, அதாவது சிறுமூளை நடுமூளைங்கிற முகுளமோ எதுவும் கிடையாது. அதனால நீங்க என்னதான் அதை வந்து வெட்டினாலும் அதுக்கு உணர்வு மட்டுமா இருக்குமே தவிர அதுக்கு வந்து வலிங்கிறங்கிறத உணர்றதுக்கான தன்மை அதுக்கு கிடையாது. அதனால நம்ம தாவரத்தை வந்து உண்ணலாம்.
சரி, இதுக்கு என்ன சாமி சொல்கிறீங்க? என்ன ஆட்டை காமிடா, திருத்தனம் ஆட்டு வெட்டு போறியா? ஆ இங்கே காணு. சரி, இதுக்கு என்ன சொல்கிற? அம்மா சொன்னாங்க, அதாவது இங்கே பாரு, அதுக்கு வழியை நீ சொன்னல, கத்திரிக்காய் முருங்கைக்காய் அந்த செடிக்கு வந்து சிறுமூளை பெருமூளைலாம் கிடையாது, தண்டுவடம் கிடையாது. இந்த தண்டுவடம் சிறுமூளை பெருமூளை இருந்தால் தான் அது வழியில் உணர முடியும்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, அந்த அக்கா சொன்னாங்க. ஓகேவா? இப்போ நீ என்ன சொல்கிற? அதுக்கு எதிர்கருத்து என்ன சொல்கிற சொல்லுங்கள்.
என்னோட அறிவை புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலுக்கு நான் எந்த உயிரையும் கொல்ல மாட்டேன்.
டேய் சரி, எல்லாம் கை தட்டுங்க ஜோரா.
இது சத்தியம்.
சைவம் ஆயிட்டீங்களா? சைவம் ஆயிட்டீங்களா? அங்கே வாங்க.
கொல்ல மாட்டேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
சரி சரி.
இது சத்தியம். இது ஆணை மேல சத்தியம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. சுத்த சன்மார்க்கம் சுகநிலை பெறுக. உத்தமனாகுக ஓங்குக என்றனை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை
அருட்பெருஞ்சோதி.
ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சுத்த சன்மார்க்க பெருநெறி உலகெல்லாம் தழைத்திடுக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.